ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைணவம் என்கின்ற பகுதியிலே 10வது பகுதியாக இன்று ஆழ்வாரும் ஒரு ஆச்சாரியரும் ஒரே விதமான பாவத்தை காட்டுகின்றார்கள். அது என்னன்னா, எம்பெருமானை தாயாகவும் தங்களை முலைப்பால் அருந்தக்கூடிய ஒரு சின்ன குழந்தையாக பாவித்து கொண்டு எம்பெருமானிடத்துல தன்னை நீயே ரட்சிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றார்கள். ஆழ்வார் எந்த பாசுரத்திலே சொன்னார், அது யாருன்னு கேட்டா குலசேகர ஆழ்வார். தருதுயரம் தடாரே தடாயேல் அப்படின்னு பெருமாள் திருமொழி பாசுரத்திலே சொல்றார். 5வது பெருமாள் திருமொழியில முதல் பாசுரம் திரு வித்துவக்கோட்டு அம்மானேன்னு, முலைப்பால் உண்ணக்கூடிய குழந்தை நான். ஒரு குழந்தையானது தன்னுடைய தாயாரானவள் அந்த குழந்தையை தள்ளினாலும் கூட அந்த குழந்தைக்கு அந்த தாயை தவிர வேறு ஒன்றுமே தெரியாது. அதுபோலத்தான் அடியேன். நீ எவ்வளவு என்னுடைய பாபத்தை கணக்கிலிட்டு என்னை தள்ளினாலும் கூட வேறொரு புகலிடம் அறியாதவனா இருக்கேன் உன்னுடைய திருவடி தாமரைகளை தவிர அப்படின்னு ஆழ்வார் வித்துவக்கோட்டு அம்மானிடத்துல பிரார்த்தனை பண்றார் குலசேகர ஆழ்வார். அதே கருத்தை சுவாமி ஆளவந்தார் தன்னுடைய ஸ்தோத்திர ரத்னத்திலே மிக அற்புதமா காட்டி கொடுக்கிறார் ஒரு ஸ்லோகத்திலே. மகேஷ நிராச கஸ்யாபி அபி தவ பாத பங்கஜம், சர்வேஸ்வரனான எம்பெருமான், நீ என்னை எவ்வளவு துரத்தி தள்ளினாலும் கூட உன்னுடைய திருவடி தாமரைகளை விடுவதற்கு அடியேன் ஒரு க்ஷணமும் துணிய மாட்டேன். ஏன்னா முலைப்பால் குடிக்கக்கூடிய ஒரு குழந்தை தன்னுடைய தாயாலே தள்ளப்பட்டது அப்படின்னு சொன்னாலும் கூட மாத்துகு சரணௌ ஜாத்து ந ஜிஹாஸ்யதி, அந்த தாயாரினுடைய கால்களை ஒருபோதும் அந்த குழந்தை விடாது. எப்பொழுதும் அந்த தாயாரினுடைய திருவடி தாமரைகளையே கட்டி கொண்டிருக்கும். ஏன்னா அதுக்கு அது ஒன்றுதான் தெரியும். அதுபோல இங்கே எம்பெருமானிடத்துல சொல்றாராம். இப்படி ஆளவந்தார் சொன்ன உடனே எம்பெருமான் அதற்கு பதில் சொல்றான், எனக்கு அப்பவாதம் வந்தாலும் வரட்டும், அதை பத்தி உமக்கு கவலையே இல்லை. நீர் எவ்வளவு பாவம் செய்திருக்கிறீர், அதனாலே அதுக்கு பிராயச்சித்தம் எல்லாம் செய்து கொண்டு உம்மை நன்னாக பரிசுத்தமாக்கி கொண்டு இருப்பீர். அதற்கு பின்ன நாம் உன்னை வந்து கை கொள்றோம் அப்படின்னு சொன்னாராம். அது வரைக்கும் நீர் தொந்தரவு பண்ணாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு ஆள வந்தார். இப்படி சோஸ்திரத்துல சொன்ன உடனே எம்பெருமான் பதில் சொன்னானாம். எல்லாம் பாவம் தானே.
இதை கேட்ட ஆள வந்தார் உடனே சொன்னார், நினைத்தார், எம்பெருமான் இப்படி சொல்லி நம்மை கைவிட பார்க்கிறான் போலும் அப்படின்னு வருத்தத்தோடு எம்பெருமானை பார்த்து சொல்றாராம். என்னை நீ எவ்வளவு பிடித்து தள்ளினாலும் கூட நான் உன்னுடைய திருவடிகளை விட்டு அகலவே மாட்டேன். ஏன்னா ஒரு தாய்ப்பால் முலை உண் குழந்தை, தாய்ப்பால் அருந்தக்கூடிய குழந்தையை இந்த தாயானவள் தன்னுடைய முன்கோபத்தினாலே கோபம் கொண்டு தள்ளிவிட்டாள் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த குழந்தையானது அந்த தாயினுடைய காலையே கட்டிக்கொண்டு அழுமே அல்லது அந்த தாயாரை விட்டு அது போய்விடாது. அதுபோலத்தான் என்னை நீ எவ்வளவு நெறிகள் சொல்லி தள்ள பார்த்தாலும் உன்னுடைய திருவடிகளை விட்டு நான் நீங்கவே மாட்டேன் அப்படிங்கிறத உறுதியாக இங்கே நமக்கு காட்டுகின்றார். அதைத்தான் தருதுயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை, அரிசினத்தால் ஈன்னதாய் அகற்றிடினும் மத்தவள் தன் அருள் நினைந்தே அழும் குழவி அதுவே போலிருந்தேனே அப்படிங்கிறத இங்கே காட்டுறார். இதே பெரியஜீயர் தன்னுடைய ஆர்த்தி பிரபந்தத்திலே முலையுன் குழவி தன்னுடைய நோயை தவிராளோன்னு அவர் வேறு ஒரு பாவத்தை காட்டுறார். ஒரு தாயானவள் அந்த குழந்தைக்கு, தன்னுடைய குழந்தைக்கு ஒரு நோய் வந்து விட்டது அப்படின்னு சொன்னா அந்த தாயானவள் அந்த மருந்தை சாப்பிட்டு அந்த தாய்ப்பால் மூலமா அந்த குழந்தைக்கு கொடுத்து அந்த குழந்தையினுடைய நோயை போக்குவாளே, அதுபோல நான் எத்தனை பாபங்கள் செய்திருந்தாலும் தேவரீர் அதை க்ஷமித்து என்னை ஏற்றுக்கொண்டு என்னுடைய பாபத்தை எல்லாம் நீர் அகற்ற வேண்டும் உன்னுடைய கருணா கடாட்சம் Krupa கடாட்சம் என்பதன் மூலமாக அப்படின்னு ஆர்த்தி பிரபந்தத்திலே பெரிய ஜீயர் நமக்கு காட்டி கொடுக்கிறார். ஆக இங்கே ஸ்தோத்திர ரத்னத்திலேயும் குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழியிலேயும் நமக்கு காட்டுகின்றது என்னன்னு சொன்னா, எவ்வளவு பாப்பிகளாக இருக்கக்கூடிய நமக்கு, நம்மை போன்றோர்களுக்கு எம்பெருமான் எவ்வளவு நெறிகாட்டி நம்மை அகற்ற செய்தாலும் கூட நமக்கு புகழ் அப்படின்னு சொல்றது எம்பெருமானுடைய திருவடி தாமரைகளை தவிர வேறு ஒன்றை கிடையாது என்பதைத்தான் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் நமக்கு பூர்வர்களும் நிச்சயித்து அறுதியிட்டு நமக்கு காட்டி கொடுக்கிறார்கள். அப்படி எப்பொழுதும் எம்பெருமானுடைய திருவடி தாமரைகளையே ஸ்மரித்து கொண்டு ஆழ்வார்கள் அருளி செயல்களையே பொழுதுபோக்காக கொண்டு இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையை நமக்கு எம்பெருமானும் அவன் அடியார்களான ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் அருள வேண்டும் என்று பிரார்த்திப்போமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.